சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே எல்லா விதத்திலுமே தலைமை பண்பு கொண்டவங்களா நீங்கள் இருப்பீங்க. தன்னம்பிக்கை, ஆளுமை திறன் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இந்த வாரம் எப்படிப்பட்ட ஒரு வாரமாக அமைய போகுது, இந்த ஆடி மாதம் முடிவதற்குள்ள உங்களோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய திருப்பங்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே இயற்கையிலேயே தலைமை பண்பு கொண்டவங்களா இருப்பீங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் ஒரு குழுவையே நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவுமே பொறுப்பாக அந்த செய்வீங்க. தன்னம்பிக்கை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே என்னால் முடியாது அப்படின்லாம் சொல்லவே மாட்டீங்க. தைரியமாக எல்லா விஷயத்தையுமே தயங்காமல் பொறுப்பேற்று செயல்படுத்தக்கூடிய நபர்களாக சிம்மராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க. இப்போ வந்துட்டு இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னால் இந்த ராசியில் வந்து மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த வாரம் கிரக நிலை எப்படிலாம் அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலை உங்களோட வாழ்க்கையில இந்த வாரம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது குறித்த முழுமையான தகவலையும் வாங்க நாம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் எல்லா சமயத்திலையுமே நல்லதையும் உதவியும் பண்ணக்கூடியவங்களா சிம்மராசியில் இருக்கிற நீங்க இருக்கிறீங்களா இருக்கீங்க இல்லையா? ஆனா உங்களோட வாழ்க்கைக்கு ஏதாவது உதவினா யாருமே டக்குன்னு பண்ண மாட்டாங்க. ஆனால் தெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதுவும் உங்களோட ராசி அதிபதி கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் தான் ராசி அதிபதி. அதனால நீங்கள் நவகிரகத்தில் இருக்கும் சூரிய பகவானை தினம்தோறும் வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கு சூரிய பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓங்கம் சூரிய பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் சூரிய பகவானோட பரிபூர்ண அருளையும் நீங்கள் பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வெள்ளிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை சிம்மராசி அன்பர்கள் செஞ்சால் நன்மைகளையும் எல்லா விதத்திலையும் முன்னேற்றத்தையும் பெற முடியும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்னும் இந்த மந்திரத்தை மூன்று முறை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட அனைத்து வித பிரச்சனைகளுமே எளிய முறையில் தீர்வு பெற்றுக்கலாம். நிறைய பேர் இவங்ககிட்ட ஃபோன் மூலியமாகவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டதாக சொன்னாங்க. அதனால தான் உங்களுக்கு பயனாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கொடுத்துருக்கோம். சிம்ம ராசி, இந்த ராசியில் மகம், பூரம், உத்திரம். அது உத்திரத்தில் ஒன்றாம் பாதம் இந்த சிம்ம ராசியில் இருக்குது. உங்களுக்கு கிரக நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ராசியில வந்துட்டு கேது பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சந்திரனும் செவ்வாயும், கலஸ்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் புதனும் குருனும், அவங்க கூட சுக்கிரனும் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் இருக்காரு. இந்த மாதிரி கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால் என்ன விஷயங்கள் சாதகமாக நடக்கும், என்ன பாதிப்பு வரும், எந்த விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும் அப்படிங்கிறத வாங்க நம்ம இப்ப தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வாரம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி உடல் நலனில் ஏதாவது கோளாறு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல்நிலை நல்லா தேறும். செலவுகளுமே ஒரு கட்டுக்குள்ளே வந்துடும். இது வரைக்கும் தேவையில்லாமான செலவுகள் குறையும். அது மட்டும் இல்லாமல் காரிய தடைகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய அமைப்பு இந்த வாரத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. இப்போ வர சிறப்பான வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அதே போல் ராசி அதிபதி சூரியன் சொன்னோம் இல்லையா, இந்த சூரியன் சஞ்சாரம் அப்படிங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா தொட்டதெல்லாம் துலங்கும். நீங்கள் நினைக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாம் உடனுக்குடன் நடக்கும். உங்களோட தந்தையாரின் நலனில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுறது காட்டுறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலுமே சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். எடுத்தமோ கௌத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படாதீங்க. மூன்றாம் நபரின் ஆலோசனை கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்துல நீங்க கொஞ்சம் அசால்ட்டா இருந்தீங்கன்னா மெத்தன போக்கு இருக்கும். பண வரத்து சீராக இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இப்ப திறமையா செய்யற ஒவ்வொரு செயலாலையும் நன்மைகளை பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல் குறைந்து காணப்படும். இதுக்கு முன்னாடி நீங்க செஞ்ச வேலைகளுக்கான அங்கீகாரம் பாராட்டு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டிருந்தீங்கன்னா இந்த வாரம் அந்த அங்கீகாரம் பாராட்டு உங்களோட சிறப்பான பணி எல்லோராலையுமே பாராட்டு பெறும் வகையில் அமையும். உத்தியோகம் தொடர்பாக பார்த்தா கொஞ்சம் இடமாற்றம் கூட வரலாம். கேட்ட பதவி உயர்வு உங்களுக்கு இந்த வாரம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுமே சிம்மராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பத்துல இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பூசல்கள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். சின்ன சின்ன வாக்குவாதம் வந்தாலும் அதை தவிர்த்துருங்க. இப்படி வாக்குவாதம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது குடும்பத்தோட மன மன அமைதியை கெடுக்கும். விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. உறவினர்களுக்காக விருப்பமில்லாத காரியத்துல தலையிடாதீங்க. இப்படி தலையிட்டீங்கன்னா அதுவுமே சில சிக்கலை கொடுத்துரும். கேதுவோட சஞ்சாரம் உங்களுக்கு ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டத்தை அதிகரிக்கும். மனசு கவலையா இருக்கும் பொழுது நீங்க ஆன்மீகத்துல மனத்தை நாட்டம் செலுத்துங்க, அது நல்ல தீர்வை கொடுக்கும். அதுவும் சிவபெருமான் வழிபாடா செஞ்சுங்க, ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் தடைபட்டிருந்த காரியங்கள் இந்த வாரம் விறுவிறுப்பா நடந்து முடியும். நீங்க நினைச்ச காரியத்தை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உங்களை தொல்லை தந்து தொடர்ந்து வந்திருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றா குறைய தொடங்க போகுது. சுற்றி இருக்கிறவங்கள பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை தைரியமா செய்யுங்க. தொண்டர்களின் ஆதரவு பக்கபலமா இருக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு நல்ல விஷயத்திலையும் நல்ல நன்மை உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சரியான வாய்ப்பு இப்ப கிடைக்கும். இதனால புகழும் கௌரவமும் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். போட்டிகள் நீங்கும். திறமையா செயல்பட்டா நல்ல ஒரு முன்னேற்றத்தை சிம்மராசி அன்பர்கள் இந்த வாரம் பெற முடியும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் பணவரவு சீராக இருக்கும். இடமாற்றம், வெளியூர் பயணம், அலைச்சல் இது கொஞ்சம் இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றமான பாதையில் செல்லும். சிறப்பாக நீங்கள் செயலாற்றினா நன்மைகளை எல்லா வகையிலுமே பெறலாம். அரசு தொடர்பான காரியங்கள்ல சாதகமான பலன் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் வந்துட்டு உங்களோட வேலையை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் செய்கிற மாதிரி இருக்கும். கட்டளை இடுகின்ற பதவி உங்களுக்கு கிடைக்கும். அதனால கஷ்டத்தை பார்க்காம திறமையாக செயலாற்றுனீங்கன்னா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதன் பிறகு பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் புதிய வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு அதற்கான வேலை வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்திலேயும் மகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்கும். யாரிடமும் எதிர்த்து பேசி தேவையில்லாத விரோதத்தை மட்டும் நீங்கள் வளர்த்துக்காம இருங்க, அது நல்லதாக இருக்கும். சண்டை சச்சரவு வந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த இடத்துல இருந்து விலகிடுங்க. உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் கணவன் மனைவிக்கிடையே இதுவரை இருந்த பிரிவு நீங்கி ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் எதிர்காலம் பற்றின எண்ணம் அதிகரிக்கும். எந்த செயலையுமே தைரியமா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. எதிர்பாராத திடீர் செலவுகள், வீண் அலைச்சல் வரலாம். கவனமா இருங்க. இந்த வாரம் வரக்கூடிய பிரச்சனை தீர பரிகாரமா நீங்க சிவபெருமானை வணங்கி வருவதன் மூலம் எல்லா விதத்திலுமே நன்மைகளை பெற முடியும். எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உண்டாகும். காரியங்கள் திருப்தி தரும் வகையில் அமையும். எந்த விஷயங்கள் சாதகமா நடக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசிநாதன் சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் உங்களுடைய கவலைகளை தீர்ப்பது லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் தான். இந்த ரெண்டு சுப கிரகங்களுமே லாபஸ்தானத்தில் இருந்து உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கறதுனால எல்லா விதத்திலையுமே நன்மைகளை நீங்க பெற முடியும். பொருளாதாரத்தில் ஏற்றம், குடும்பத்தில் அமைதி, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே இந்த வாரம் நடக்கும். சப்தமஸ்தானத்தில் சனி ராகு இருந்தாலும் குருவின் ஒன்பதாம் பார்வை பிரச்சனைகளை கட்டுக்குள்ள வச்சிருக்கும். ஐந்தாம் இடம் வலுப்பெறுவதால் திருமணமான பெண்களுக்கு குழந்தை பேறு உண்டாகும். கிரக நிலைகள் எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கவனமா செயல்பட்டால் நன்மைகளை கொடுக்கும். சுப காரியங்கள் எளிதில் நடக்கும். எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இது வந்து அவருக்கு பகை ராசியா இருக்கு. அது மட்டும் இல்லாம கேது வந்து விரக்தி மனப்பான்மை தரக்கூடிய ஒரு கிரகம். இதனால எந்த பிரச்சனை வந்தாலுமே உடனே நீங்க சோர்ந்து விடுவீங்க. சட்டுன்னு எழுந்து நிற்கக்கூடிய தன்னம்பிக்கை தைரியத்தை வளர்த்துக்கோங்க. குடும்ப பிரச்சனைகளை புத்திசாலித்தனமா கையாண்டா நன்மைகளை பெற முடியும். ரெண்டாம் வீட்டுல செவ்வாய் இருக்கிறது தேவையில்லாத டென்ஷனை கொடுக்கும், தேவையில்லாம அலைய வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். இது ரெண்டுமே உங்களுக்கு கோபத்தை உண்டாக்கும். சிம்மராசி அன்பர்கள் இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. கோபப்படாதீங்க, தேவையில்லாம டென்ஷன் பண்ணாதீங்க. உங்களோட பணிகளை சிறப்பாக செய்யுங்க, நன்மைகள் கிடைக்கும். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அதை சரியா நீங்க பயன்படுத்திக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதம் முடிவுறதுக்குள்ள மூன்று நட்சத்திரமும் இருக்கு இல்லையா சிம்மராசியில, அவங்க எல்லாருமே சொல்லப்போனா இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களோட குடும்பத்தோட ஆடி மாதம் முடியறதுக்குள்ள உங்களுடைய குலதெய்வ வழிபாடை செஞ்சுடுங்க. ஆடி மாதம் குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் உரித்தான ஒரு மாதமாக பார்க்கப்படுது. இந்த மாதம் நீங்க நினைக்கிற நல்லது நடக்கும், உங்களோட ஆசைகள் நிறைவேறும். சொல்லப்போனால் உங்களோட பிரார்த்தனை பலிக்கும். குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு செஞ்சால் சிம்மராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்க பல முன்னேற்றங்களை பெற முடியும். எல்லா விதத்திலையுமே நன்மைகள் வந்து சேரும்.
இதுக்கு முன்னாடி இருந்த கஷ்டம், கவலை இதெல்லாமே சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு நீங்கிடும். உங்கள் குலதெய்வம் கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, எந்த நட்சத்திரக்காரங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களோட குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதுமே நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக உங்களோட குலதெய்வத்திடம் நாங்களுமே எல்லாம் நல்லதாக நடக்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி சிறப்பான முன்னேற்றம் பெற உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இவங்க யாராச்சும் சிம்மராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இது போன்ற அனைத்து ராசிக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படும் செயல்கள் என்ன அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.